ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயம்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி மிகப்பெரிய அமாவாசையானது நடக்குது. இந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களை கொடுக்க போகுது, என்னென்ன விதமான மேன்மைகளை தரப்போகுது, ஆக மொத்தத்தில் அந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் முன்னேற்றம் பார்ப்பீங்க, தொழில், கல்வி, பணி செய்யும் இடம் போன்ற விஷயத்துலலாம் ஏதாவது உங்களுக்கு நல்லது நடக்குமா இல்லை தீமை நடக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மாரியம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மாரியம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சளிப்பூட்டுபவர்கள் என்றும் இவங்க கிட்ட மாட்டிக்கொண்டீங்க அப்படின்னா தொண தொணன்னு பேசி தீர்த்து விடுவாங்க அப்படிங்கன்னு பேர் எடுத்திருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனோன்னா கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவங்க அதிகமாக சுதந்திரமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க இயல்பாகவே நிறைவானவங்க. செய்யக்கூடிய வேலைகளை கச்சிதமாக செய்யக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன்னாடி எல்லா கோணத்தில் இருந்தும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க மற்றவங்களை அடக்கி ஆள்பவங்க கிடையாது. அவங்க அவர்களால் முடிந்த வரைக்கும் எல்லா விஷயங்களையும் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற முனைப்பும் பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தையும் இயல்பாகவே அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே விளையாட்டுத்தனமானவர்களாக காணப்படுவாங்க. அவங்களுடைய அன்பான பக்கத்தை பற்றி நீங்கள் அறிஞ்சிக்க பல நாட்கள் வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கன்னிராசிக்காரங்க அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. ஏன் அப்படின்னா எதையும் விளக்கமாக கற்பது அவங்களுக்கு பிடிக்காது. சில சமயம் இவங்க நுணுக்கமான விஷயங்களை அணுகுனாங்கன்னா அது ஒரு ஆவணமாக இருக்கும். ஆனால் அவங்களால அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னாடி அவங்களுடைய மூளை சின்ன சின்ன விவகாரங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்வார்கள். இருந்தாலும் ஒரு செயலை திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளுமே அவங்களுக்கு தெரியும்.
அவங்க ரொம்பவே ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிட்டீங்க அப்படின்னா தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி உங்களை சிக்கலில் இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு ஆற்றல் அவங்கக்கிட்ட இருக்கும். கன்னிராசிக்காரங்க திட்டமிடாமல் எந்த ஒரு வேலையும் செய்யவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்களை சம்மதிக்க வைப்பது அப்படிங்கிறது ஒரு கடினமான விஷயமாக தான் உங்களுக்கு இருக்கக்கூடும். ஒரு விஷயத்தில் ஈடுபடுவதற்கு முன்னாடி அது சரிதானா அப்படின்னு தன்னுடைய மதிப்பீட்டு அறிவை பயன்படுத்தி பிறகே முடிவெடுப்பாங்களாம். மேலும் இவங்க தன்னிச்சையாக பயணங்களை மேற்கொள்ள மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுடைய திட்டமிடும் திறன் அவர்களை சிறந்த முறையில் சாலை பயணங்களையும் சில சாகசங்களையும் செய்ய வைக்கும். இறுதியில் அவர்களுடைய திட்டமிடல் வீணாகாது. ஏன் அப்படின்னா எதுவெல்லாம் தவறாக முடியலாம் என்பதை கூட அவங்களால முன்னதாகவே விரிவாக அலசி ஆராய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அறிவாற்றல் பெற்ற கன்னிராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய பலன்கள் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல பரிகாரமாக உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த பதிவை கன்னிராசிக்காரங்க பார்க்குறீங்கன்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி, களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இருக்குது. கிரக மாற்றங்களானது எப்பொழுதெல்லாம் மாறுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புத பகவான் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆடம்பர வாழ்க்கையில் நாட்டமுடையவராக இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. சிக்கனத்தை தாரக மந்திரமாக கொண்டு செயல்படுவீங்க. இந்த காலகட்டத்தில் தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் பணவரத்து அதிகமாக இருக்கும். மனக்குழப்பம் நீங்கும்.
எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. சொத்து சம்பந்தப்பட்ட காரியங்களில் தடைகள் விலகும். ராசிநாதன் புதனுடைய சஞ்சரம் அப்படிங்கிறது பயணங்கள் மூலமாக நன்மையை கொடுக்கும். புதிய நபர்கள் கிடைப்பாங்க. தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல் நல்ல தகவல் தகவல்களாகவே இருக்கும். ராசிநாதனும் தொழில் ஸ்தானாதிபதியான புதன் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நட்பாக சஞ்சாரம் செய்கிறாங்க. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நிலை மாறி முன்னேற்றம் கிடைக்கும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாட்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு திறமையாக செயல்பட்டு சாதகமான பலனை பார்ப்பீங்க. சக பணியாட்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பலத்தில் குடும்பத்தில் இதமான சூழ்நிலையை ஏற்படுத்த செய்வார். உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களே உங்கள் குடும்பத்தில் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடு மன திருப்தியை கொடுக்கும். வேடிக்கை வினோதங்களை கண்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கும். பெண்களுக்கு தொலைதூர தகவல்கள் மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கும். திருமண சம்பந்தமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு கண்ணோய் ஏற்படக்கூடுங்க. வேலை தவறிய உணவு உண்ணும்படியான விஷயங்கள் நடக்கும். தொழிலில் திடீரென போட்டிகள் இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பணியாற்ற வேண்டியதால் உடல் சோர்வு வரும். மேல் இடத்திடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். யாரிடமும் வீண் சண்டையை தவிர்ப்பது நல்லதுங்க. மேலும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பணவரத்து திருப்தியை தரும். பயணங்கள் செல்ல நேரிடும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் மற்றும் வியாபாரம் மந்த நிலை மாறும். சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக வியாபாரத்தில் கூடுதல் லாபம் வரும். விலகி சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் வருவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க சாமர்த்தியமான செயல் மூலமாக காரியத்தில் வெற்றி பார்ப்பாங்க. மேலும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை இருக்கும். மன வருத்தத்தோடு குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க மீண்டும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷம் நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுத்து மகிழ வைப்பீங்க.
மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு துளசியை அர்ப்பணித்து வணங்கி வர எல்லா நன்மையும் கிடைக்கும், குறைகள் நீங்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் நான்கு, ஐந்து. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இதே மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.